السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في قرآنه المجيد: الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا، وأحل الله البيع وحرم الربا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله، ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. وعن جابر رضي الله عنه أنه قال: لعن رسول الله صلى الله عليه وسلم آكل الربا وموكله وكاتبه وشاهديه، وقال: هم سواء. صدق رسول الله صلى الله عليه وسلم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்கள், பெரியவர்கள், ஜமாஅத்தார்கள் மற்றும் முத்தஅல்லிம் கண்மணிகள், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் இங்கு ஒன்று சேர்ந்ததை ஒரு சாலிஹான அமலாக நம்மை இருந்து கபூல் செய்வானாக. நாம் இங்கு கேட்கின்றதும் பேசுகின்ற பேச்சு, தொழுகின்ற தொழுகைகள், துஆக்கள் எல்லாம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதில் இருக்கிற இருக்கின்ற குறைகளை எல்லாம் மன்னித்து நம்மிலிருந்து கபூல் செய்வானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை படைத்து இந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹ்விற்கு இபாதத்து செய்ய மட்டும்தான் தெரியும். எத்தனை மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்ற எண்ணிக்கை அல்லாஹு தஆலாக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்று கேட்டால், லௌஹுல் மஹ்ஃபூலில், அதாவது மக்காவிலே கஅபா இருக்கின்ற அதே இடத்தில் வானத்தில் இருக்கின்ற ஒரு இடம் லௌஹுல் மஹ்ஃபூல். இந்த இடத்திலே ஒரு நாளைக்கு எழுபதினாயிரம் மலக்குமார்கள் செல்வார்கள். ஒரு தடவை செல்கின்ற மலக்குமார்கள் பிறகு செல்ல மாட்டார்கள். அப்படி ஒரு நாளைக்கும் எழுபதினாயிரம் மலக்குமார்கள் லௌஹுல் மஹ்ஃபூலிற்கு வந்து அங்கு தவாஃப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எத்தனை மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்ற எண்ணிக்கை அது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அது அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட இந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை என்னவோ அது மட்டும்தான் செயல்பட தெரியுமே தவிர தவறுகள் செய்ய தெரியாது, தவறுகள் செய்ய தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை படைப்பதற்கு நாடுகிறான். அப்போ மலக்குமார்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், உனக்கு இபாதத்து செய்யதான் நாங்க இருக்கோம் அல்லவா, பின்ன பிறகு எதற்காக சண்டை போடுகின்ற, பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற, பிரச்சனைகளாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கின்ற இந்த மனித வர்க்கத்தை ஏன் படைக்கிறாய் என்று கேட்ட பொழுது அல்லாஹு தஆலா சொன்ன பதில், உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், அதனால வெயிட் அண்ட் சி, காத்திருந்து பாருங்கள் என்ன நடக்க போகின்றது என்று பாருங்கள் என்று கூறிதான் மலக்குமார்களை அல்லாஹு தஆலா படைக்கிறார், மனிதர்களை அல்லாஹு தஆலா படைக்கிறார். இந்த மனிதர்களுக்கும் மலக்குமார்களுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம மனிதர்களை எதற்காக அல்லாஹு தஆலா படைத்தான்? மா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்னுகளையும் நான் இபாதத்து செய்வதற்காக மட்டும்தான் படைத்தேன் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். எதற்காக படைத்தான்? இபாதத்து செய்வதற்காக மட்டும்தான் மனித வர்க்கத்தையும் ஜின்னு வர்க்கத்தையும் அல்லாஹு தஆலா படைத்தான். அப்போ ஜின்னு வர்க்கத்தையும் மலக்கு மனித வர்க்கத்தையும் படைத்தது இபாதத்திற்காக, மலக்குமார்களை படைத்தது இபாதத்திற்காக. இன்னும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்கின்றது. மலக்குமார்களுக்கு தவறு செய்ய இயலாது. அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொன்ன கட்டளை என்னவோ அது மட்டும்தான் செய்ய முடியும். அதற்கு மாறாக அவர்களால் செய்யவோ சிந்திக்கவோ முடியாது. அவர்களுக்கு சாப்பாடு கிடையாது, உணவு தேவையில்லை, தூக்கம் கிடையாது.
எதுவுமே இல்லை. இருபது எல்லா நேரமும் அல்லாஹ்விற்கு அல்லாஹ் என்ன கட்டளை போடுகிறானோ அது செயல்படுத்துவதுதான் அவர்களுடைய வேலை. சில மலக்குமார்கள் அவர்களுடைய வேலையை தஸ்பீஹ் சொல்லிக் கொண்டே இருப்பது, சில மலக்குமார்கள் அவர்களுடைய வேலை இந்த குழந்தைகளை எல்லாம் காப்பாற்றிக் கொண்டே இருப்பது, சில மலக்குமார்கள் அவர்களுடைய வேலை கஅபாவை தவாஃப் செய்து கொண்டே இருப்பது, சில மலக்குமார்கள் அவர்களுடைய வேலை இல்முடி மஜ்லிஸ் எங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் அங்கிருக்கின்ற மனிதர்களுக்காக மகஃபிரத்து தேடுவதற்கும் அவர்களுக்காக ஸலவாத்து சொல்வதற்கும் அவர்களுக்கு ஜினாஹ் அவர்களுடைய ரெக்கைகளை இறக்கி கொடுப்பதுதான் அவர்களுடைய வேலை. இவ்வாறு ஓரோ மலக்குக்கும் என்ன வேலை இருக்கின்றதோ அதை மட்டும்தான் அவர்களால் செய்ய முடியுமே தவிர அதற்கு மாறாக செய்யவோ சிந்திக்கவோ அவர்களால் இயலாது. ஆனால் மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா அனைத்து ஆசைகளையும் தேவைகளையும் கொடுத்திருக்கிறான். அப்போது அந்த ஆசைகளும் தேவைகளும் இருக்கின்ற பொழுது அதையெல்லாம் மீறி அவன் இபாதத்து செய்யும் பொழுதுதான் அவன் மலக்குமார்களை விட மேலாக மனிதன் மாறுகிறான். நேரே மாறாக அவனுடைய உடல் எதற்காகெல்லாம் ஆசைப்படுகிறதோ, அவனுடைய மனசு எதையெல்லாம் தேடுகிறதோ அந்த தவறின் பக்கமெல்லாம் அவன் போகியிருந்தால் பல்ஹும் அலல், குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதனை விட அவன் மோசமாகி விடுவான். நல்ல இபாதத்துகளை செய்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எல்லாம் அவன் செயல்பட்டு செயல்படுத்தினால் மலக்குமார்களை விட மேலாகி விடுவான். அது தெரியுமே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்றார்கள். எங்கே? அல்லாஹ்வின் பக்கம். ஒரு இடம் வந்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கூறுகிறார்கள், இதற்கப்புறம் எனக்கு போக முடியாது, நீங்க தான் போயாகணும். ஏன்? இதுக்கப்புறம் எனக்கு பர்மிஷன் கிடையாது. ஏன்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் விட தரஜாவில் அதிகமாக இருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சித்ரத்துல் முன்தஹாவில் வந்திருக்கிறார்கள். இதற்கு மீது இதற்கப்புறம் என்னால் போக போக இயலாது, எனக்கு பர்மிஷன் கிடையாது என்று மலக்கு மலக்குகளுடைய லீடராக இருக்கின்ற ரூஹ் என்ற பெயரில் எல்லாருக்கும் மஷ்ஹூரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கூறுகிறார்கள், எனக்கு இதற்கு மேல போகிறதுக்கு அனுமதி இல்லை, நீங்க போய் வாருங்கள். மலக்குகளை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலாகி விட்டார்கள். அதே நேரத்துல எதை விட மிருகங்களை விட மோசமாகுவான் மனிதன். ஒரு தடவை இமாம் கஸாலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள். திரும்பி வந்தபோது வீட்டுல நாய்க்கு கொடுப்பதற்காக ஒரு பாத்திரம் இருந்தது, அது உடைஞ்சு கிடக்குது. மனைவியிடம் கேட்டார்கள், என்ன நாய்க்கு கொடுக்கறது பாத்திரம் உடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, ஒரு பிச்சைக்காரன் வந்திருந்தான், பசிக்குதுன்னா சாப்பாடு கொடுத்தேன். ஏன் அந்த பாத்திரத்துல கொடுத்தேன்? இல்ல, அவன் தொழுகை நேரத்துல தொழுக போகாம இங்க வந்து சாப்பாடு கேட்டுட்டு இருந்தான், அவன் தொழுகிறது இல்லைன்னா அதனால நான் நாய்க்கு கொடுக்கிற பாத்திரத்துல கொடுத்தேன். இமாம் கஸாலி தான் மனைவி தானே, அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் இமாம் கஸாலி அவர் என்ன பண்ணார்கள் என்று தெரியுமா? அந்த பாத்திரத்தை போட்டு உடைத்தார்கள். ஏன்? அவன் தொழுகாத அந்த நபர் சாப்பிட்ட பாத்திரம் அல்லவா அது, அந்த பாத்திரத்தில் மனிதனுக்கு சாப்பாடு கொடுக்க, நாய்க்கு சாப்பாடு கொடுக்க கூடாது. அதான் குர்ஆன் கூறினது, பல்ஹும் அலல், மனிதன் யாரை விட மிருகங்களை விட மோசமாகி விடான், நாயை விட மோசமாகி விடுவான். யார்? ஐந்து நேரம் தொழுகாத்த நபர் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு கற்றுத் தருகிறார்கள்.
அப்ப மனிதனை அல்லாஹ் தஆலா படைத்தான், தப்புகள் எல்லாம் அவனால் செய்ய முடியும். அந்த ஆசைகளும் அந்த எண்ணங்களும் எல்லாம் அவனுக்கு இருக்கும்போது அதையெல்லாம் மீறி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அவன் செல்லு செய்யும் போது, அவனுக்கு இபாதத்துக்கள் அவன் செய்யும் பொழுது மலக்குமார்களை விட மேலான ஒரு தர்ஜாவிற்கு அவன் சென்று விடுவான். நேரு மாறாக இருந்தால் நாயை விட அவன் மோசமாகி விடுவான். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு இருக்கின்ற ஆசைகளையும் தேவைகளையும் எல்லாம் அடக்கி வைத்து அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை என்னவோ அது நாம் செயல்படுத்த வேண்டும். அப்ப நமக்கு தோணும், அல்லாஹு தஆலா இபாதத்து செய்யறதுக்கு தான் படைச்சாங்க, ஆசையும் வந்திருக்கா, கல்யாணம் பண்ணணும், வீடு வைக்கணும், அந்த மாதிரி நிறைய தேவைகள் இருக்குது. அப்ப நாங்க பிசினஸ் எல்லாம் பண்ண வேணாமா, வியாபாரம் பண்ண வேணாமா, அதுக்காக எல்லாம் டைம் செய்யணும், செலவு பண்ணணுமே. இபாதத்தினால் என்ன? நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம், இபாதத்துனா என்ன? தொழுறது, தஸ்பீஹ் சொல்றது, திக்ர் சொல்றது, ஸலவாத் சொல்றது, குர்ஆன் ஓதுறது, நோன்பு வைப்பது, இதுதான் இபாதத்து என்றால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்ல, நாம் செய்கின்ற பிசினஸாக இருக்கட்டும், நாம் செய்கின்ற விவசாயங்களாக இருக்கின்றோம், நாம் செய்கின்ற அனைத்து தொழில்களும் இபாதத்து தான். ஏன்? ஒரு கல்யாணம் நாம் செய்யும் போது அது சுன்னத்தான ஒரு கர்மம். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக்குற ஒரு விஷயம் நிக்காஹ். அப்ப அது சுன்னத்து தானே, சவாபு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். அந்த மனைவிக்கு அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான ஆடைகளை நாம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு தங்குவதற்கு வசதி நாம் கொடுக்க வேண்டும். இது நாம் மீது கடமையாக இருக்கின்றது. அதுக்கு நமக்கு என்ன தேவை? காசு தேவையா இருக்குது. அந்த காசுக்காக நாம் வியாபாரம் பண்ணும்போது அந்த வியாபாரம் என்னவாகி விட்டது? நாம் காலையில சென்று கடையை திறந்து சாயங்காலம் அதை பூட்டுற வரைக்கும் நாம் செய்கின்ற ஓரொரு வியாபாரமும் அது இபாதத்தாக மாறுகிறது. நம்முடைய நீதி என்னவாக இருக்க வேண்டும்? என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய மனைவியை நான் தான் பார்க்க வேண்டும். அது என் மீது கடமை. அதற்காக எனக்கு காசு தேவைப்படுகிறது, அதற்காக நான் வியாபாரம் பண்ணுகிறேன் என்று வரும்போது நாம் செய்கின்ற வியாபாரங்கள், நாம் செய்கின்ற தொழில்கள் எல்லாம் இபாதத்தாக மாறுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அவன் வேலை செய்து செய்து அவனுடைய கையில் அப்படியே மறுத்து போயிருக்கு, ரொம்ப கட்டியா ரஃபா இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசாஃபத்து கொடுத்து அந்த கையை முத்தமிட்டு கூறுகிறார்கள், அல்லாஹ் தஆலாக்கு பிடித்த கை இது என்று கூறுகிறார்கள். ஏன்? அந்த உழைத்து சம்பாதிக்கின்றான் என்ற காரணத்தினாலே. விவசாயிகள் அவர்கள் விவசாயம் பண்ணுவார்கள், அதில் வந்து பிராணிகள் வந்து சாப்பிடும். நிறைய விவசாயிகள் அப்படி தொலைந்தும் போகலாம். ஆனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதுவும் அவனுக்கு சொதக்காவாக இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப நாம் செய்கின்ற விவசாயம் அதுல வந்து நாம் தெரியாமலே ஒரு பிராணி வந்து சாப்பிடும் பொழுது அந்த பிராணிக்கு உணவளித்த சொதக்காவுடைய சவாபை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான்.
அதே போல நாம் செய்கின்ற வியாபாரங்கள் சில எடியெல்லாம் வந்து கடிக்கும் இல்லையா? அப்ப அந்த பொருள் விற்க முடியாது. அது சொதக்காவுடைய சவாபு அல்லாஹ் தஆலா தருகிறான். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய ஒரு செயலையும் அவன் வீணாக்கவில்லை, அனைத்திற்கும் சவாபு தந்திருக்கின்றான். என்ன ஒரே ஒரு கண்டிஷன், நீயத்து நல்லா இருக்கணும், நம்முடைய நோக்கம் நல்லா இருக்கும். அதுல போய் ஏமாத்துறது, பின்ன இடையில ஏமாத்துறது, பொருளுல ஏமாத்துறது, நல்லதுன்னு சொல்லி டூப்ளிகேட்டை கொடுக்கறது, அதே மாதிரி காஸ்ட்லியானது கேட்டா சின்ன விலையா இருக்குது, காஸ்ட்லியான விலைக்கு விற்கிறது, இந்த மாதிரி ஏமாத்துக்கள் இருந்தால் அந்த பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான். இப்படி எல்லாம் இருந்தும் என்னுடைய பரக்கத்து, என்னுடைய துஆக்கள் அல்லாஹ் தஆலா இத துஆக்கு இஜாபத்து தர மாட்டேங்கிறான். நிறைய பேர் சொல்ற பிரச்சனை என்ன தெரியுமா? நாங்கள் எப்பவுமே இந்த தஹஜ்ஜுக்கு துஆ பண்றோம், எல்லா நேரத்திலும் துஆ பண்றோம், அல்லாஹ் தஆலா கபூல் செய்ய மாட்டேங்கிறான். ஏன் ஏன் கபூல் செய்ய மாட்டேங்கிறான்? ஏனென்றால் நம்முடைய நாம் அழிய நாம் சாப்பிடுகின்ற உணவிலோ, நாம் தங்குகின்ற இடங்களிலோ, நாம் அணிகின்ற ஆடையிலோ ஏதாவது ஹராம் வந்து விட்டால் நம்முடைய துஆ கபூல் ஆகாது. அஹல்லல்லாஹுல் பைஆ வ ஹர்ரம ரிபா. அல்லாஹ் தஆலா வியாபாரத்தை ஹலாலாக்கிட்டான், ஆனால் ஹர்ரம ரிபா, வட்டி அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கான். ஆனா இன்னைக்கு வட்டி ஹலாலான மாதிரி லோ, அதுக்கு வந்து செல்ல பேரை போட்டோம், லோன் இன்ட்ரெஸ்ட் பேரை மாத்திட்டோம். சேர்ந்து வட்டி தான், கையெழுத்து தான் சொல்லலையே, எழுதியான போட்டிருக்கேன், கையெழுத்து தானே போட்டேன்ற பேருல வட்டி நமக்கு இன்னைக்கு சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. ஒரு வண்டி எடுக்கணும்னா லோன், ஒரு வீடு எடுக்கணுமா லோன், இதெல்லாம் வச்சுட்டு லோனை போட்டு வீடு எடுத்துட்டு அந்த வீட்டுல தங்கிட்டு நீங்க எல்லாரும் துவா பண்றீங்க, யா அல்லாஹ் எனக்கு பர்க்கத்தை கொடு, தரமாட்டான். ஏன் வட்டி அவ்வளவு மோசமா, அவ்வளவு பெரிய தப்பா சில பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு தப்பையும் இந்த மாதிரி பார்த்திருக்க மாட்டேங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபம் விடுகிறார்கள். யாருக்கு? ஆக்கிலர் ரிபா, ரிபாவை வாங்குபவன், மூக்கிலு கொடுப்பவன், காதிரு அதை எழுதுறவன், ஷாஹிது அதுக்கு சாட்சியா யார் நிக்கிறானோ அவனும், குல்லுஹும் சவா, எல்லாருக்கும் ஒரே தண்டனை. கொடுக்கிறவனும் சரி, சாட்சி நிக்கிற, நான் நான் போய் சைன் தானே போட்டேன், லோனு கிடைச்சது அவனுக்கு தானே, அவன் தானே வாங்கினா, கொடுத்தது பேங்குக்காரன் தானே, நான் சைன் தானே போட்டேன், சைன் தானே போட்டேன், வாங்கின அதே தண்டனை உனக்கும் இருக்கு. இந்த வட்டி எவ்வளவு பெரியதுன்னு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், துர்ஹமுன் ரிபன் யஅகுலுஹு ரஜுலு வஹுவ யஅலமு அஷத்து மின் சித்தத்தி வ ஸலாத்தீன ஜினியா. ஒரு திர்ஹம், ஒரு வட்டியை ஒருத்தன் வாங்குகிறான் என்றால், தெரிந்து கொண்டு வாங்குகின்றான் என்றால், அஷத்து மின் சித்தத்தி வ ஸலாத்தீன ஜினியா, முப்பத்தி ஆறு வாட்டி விபச்சாரம் செய்வதை விட மோசமானது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தடவை விபச்சாரம் செய்வதை போல அல்ல, முப்பத்தி ஆறு தடவை விபச்சாரம் செய்வதை விட மோசமானது ஒரு திர்ஹம் சாப்பிடுவது. ஒரு ரூபா ஒரு வட்டி ஒருத்தன் சாப்பிடுகின்றான் என்றால், வாங்குகிறான் என்றால், எதை போல முப்பத்தி ஆறு தடவை விபச்சாரம் செய்வதை விட மோசமானது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு அது இன்னைக்கு வாழ்க்கையில சர்வசாதாரணமாக நம்ம மாத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த வீடு வைக்கணுமா, லோனு வாங்கிக்கிறோம், வண்டி எடுக்க வாங்கணுமா, லோனு வாங்கிடுறோம். ஒரு பிரச்சனையாக நமக்கு தோணல. வேற ஹதீஸிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ரிபா சபஊன ஜுஸ்உன் ஐஸருஹா ஐ யன்கிஹ الرجل அம உம்மஹு மஅதல்லாஹ். ஒரு வட்டியை எழுபது விபாகங்களாக நாம் டிவைடு பண்ணி அதுல ரொம்ப ஐசருஹா, அதுல லேசானது பார்த்தா அதை விட நல்லது நீ உன்னுடைய தாயாரை நிக்காஹ் செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நம்ம எவ்வளவுதான் இதனுடைய இது எவ்வளவு கௌரவமானது என்று நாம் அதற்கு நாம் எவ்வளவு அதற்கு கௌரவம் கொடுத்திருக்கோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு வட்டியை எழுபது ஜுஸ்ஆக பிரித்தால் அதுல மிக லேசானது இருக்குல்லவா, அதை விட உனக்கு நல்லது எது? உன்னுடைய உம்மாவை, உன்னுடைய தாயாரை நீ நிக்காஹ் செய்வது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை விட மோசமாக இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இருந்தும் நாம் இந்த வட்டியை நாம் ரொம்ப லேசான ஒரு விஷயமாக, ரொம்ப ஹலாலான ஒரு விஷயம் போல, எல்லோரும் செய்கின்ற ஒரு விஷயமாக இன்றைக்கு மாறி மாறி போய் போயிருக்கின்றது. ஒரு தடவை அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வழியாக போய்க் கொண்டிருக்கிறார்கள். செம்ம வெயில், சூடு தாங்க முடியல, எங்கேயாவது ஒரு தணல் கிடைக்குமாறு பார்த்துட்டு இருக்கார். அப்ப பார்க்கும்போது ஒரு வீட்டினுடைய சுற்று சுவர் இருக்கு, அது கீழே சின்ன ஒரு தணல் இருக்கு, நிழல் இருக்கு. சரி, அங்க போய் ரெண்டு நிமிஷம் நிக்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அந்த வீடு யாரு நபருடையது பார்க்கும்போது இவர்களிடம் கடன் வாங்கின நபருடைய வீடு. அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோட கடன் வாங்கின நபருடைய வீடு. அங்க நிழல் இருக்குதே, போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஞாபகம் வந்துச்சு. அவங்க கொட்டுற வெயில்ல அவ தாங்க முடியாத சூடு இருக்கிற நேரத்துல ரெண்டு நிமிஷம் நின்று யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை. ஆனால் இமாம் அஹ்மது அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிந்திக்கிறார்கள், நான் அவருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன், அந்த கடத்தினுடைய ஒரு ரிபாவாக, ஒரு வட்டியாக நாங்கள் இங்கு நிற்கிறது மாறிவிடுமோ என்று பயந்தார்கள் இமாம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த அளவுக்கு அவர்கள் வட்டியை பயந்தார்கள். வேறு ஹதீஸின் வாயிலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நபருக்கு நீங்க கடன் கொடுத்திருக்கீங்க, கடன் கொடுத்தது முன்னாடி அவன் உங்களை வண்டியில ஏற்றி போனதோ உங்களுக்கு உதவி செஞ்சதோ எதுவுமே கிடையாது.
ஆனா கடன் கொடுத்ததுக்கு அப்புறம் கடன் தந்த நம்பரு நம்ம உதவி பண்ணியிருக்காருன்ற முறையில அவர் என்ன பண்றாரு, போற வழியில நீங்க நிக்கிறீங்க, வாங்க வண்டியில ஏறுங்க அப்படின்னு உங்களை உதவி பண்றாரு, உங்களை லிப்ட்ல ஏத்தி கொண்டு போறாரு என்றால் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள். ஏன் என்று கேட்டா, முன்னாடி அவன் பண்ணிருந்தா சாதாரணமான விஷயம் சொல்லலாம். ஆனா இப்போ அவன் எனக்கு உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கான். ஏன் காரணம், எதன் காரணத்தினால? நீங்கள் அவனுக்கு கடன் கொடுத்து உதவி செஞ்சிருக்கீங்கன்ற காரணத்தினால. அப்ப அந்த கடனுக்கு பலனாக, கடனுக்கு கடனுக்கு பதிலாகத்தான் அவன் அந்த உதவியை செய்கிறான். அதனால் அதுவும் வட்டியாக மாறிவிடும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் இந்த அளவுக்கு கௌரவமாக இருக்கின்ற வட்டியை நாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். எதற்கும் எதிர் எதை கேட்டாலும் நம்ம வட்டிக்கு லோனுக்காக இன்ட்ரெஸ்டுக்காக நாம் அப்ளை பண்ணி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வீடு ஹராமில் இருக்கின்றது, நாம் சாப்பிடுகின்ற உணவு ஹராமில் இருக்கின்றது, நாம் போடுகின்ற ஆடைகள் ஹராமாக இருக்கின்றது என்றால் நாம் தொழுகின்ற தொழுகைகள், நாம் செய்கின்ற துஆக்கள் அல்லாஹ்விற்கு தேவையில்லை. ஏன் என்று கேட்டால் நீங்கள் ஹராமில் ஹராமையாக இருக்கின்ற சாப்பாடுகளையும் உணவுகளையும் வீடுகளையும் வைத்திருக்கின்றீர்கள் என்ற காரணத்திற்காக உங்களுடைய இபாதத்துக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்ய மாட்டான். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் சாப்பிடுகின்ற உணவிலோ, நாம் தங்குகின்ற வீடிலோ, நாம் அணிகின்ற அநேக ஆடைகளிலோ எதிலும் ஹராம் வராமல் இருக்க நாம் ரொம்ப அதிகமாக கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இது வெறும் சர்வசாதாரண ஒரு பிஸ்கட் சாப்பிடுற மாதிரி, ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி அவ்வளவு லேசாக போய்விட்டது இன்றைக்கு வட்டி என்பது. குர்ஆனில் எடுத்துக் கூறுகிறான் அஹல்லல்லாஹுல் பைஆ வ ஹர்ரம ரிபா என்று. ஆனாலும் நமக்கு அது புரியவில்லை. குர்ஆனில் அந்த ஆயத்தின் ஆயத்திற்கு பிறகு அல்லாஹ் தஆலா கூறுகிறார், யாரா யாரிடமாவது வட்டி என்பது கூடாது என்று கூறி அதிலிருந்து அவன் விலகினான் என்றால் அவனுடைய காரியம், அவனுடைய விஷயம் அல்லாஹ் தஆலா பார்த்துக் கொள்வான். அதே நேரத்தில் மறுபடியும் அவன் அந்த வட்டியின் வட்டியின் பக்கம் அவன் போகிறான் என்றால் நரகத்தில் அவன் காலாகாலமாக இருப்பான் என்று அந்த ஆயத்தின் கடைசியிலாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஆதலால் நாம் வாங்குகின்ற, நாம் தங்குகின்ற வீடுகளில், நாம் வாங்குகின்ற வாகனங்களில் அனைத்திலும் ஹராம் வராமல் இருப்பதற்கு நாம் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வட்டி வாங்காமல் இருக்க நாம் பார்க்கணும், நம்ம கவனிக்க வேண்டும். நம்மோ நம்முடைய நம்மை சார்ந்தவர்களோ யாரும் இந்த வட்டியின் பக்கம் போவதை விட்ட விட விட்டு நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. நம்முடைய நம்ம அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா ஹலாலினை தந்த அருள் புரிவானாக. ஹலாலான வியாபாரங்களை செய்து ஹலாலை மட்டும் சாப்பிடும், ஹலாலை மட்டும் ஹலாலான வீட்டில் மட்டும் தங்குகின்ற மகா பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.